ஓம் ஸ்ரீம் செல்வ கணபதியே நமக. ஓம் ஸ்ரீம் வெற்றிவேல் முருகாய நமக. ஓம் ஸ்ரீம் பொன்காளி அம்மனே நமக. ஓம் ஸ்ரீம் மரச்சாலை அம்மனே நமக. ஓம் ஸ்ரீம் மல்லிகேஸ்வராய நமக. ஓம் ஸ்ரீம் சென்ன பெருமாளே நமக. ஓம் ஸ்ரீம் வீர ஆஞ்சநேயாய நமக.
பேரன்பார்ந்த கலா ரசிக பெருமக்களாகிய தங்களின் அனைவரின் நல்லாசியுடன் எங்களின் இந்த கலை பயணத்தை துவங்குகிறோம். உங்களை இருநூறு ஆண்டுகளுக்கு பின்னோக்கி ஈர்த்துச் செல்ல சிறிது மிகைப்படுத்தி தந்துள்ளோம். அவற்றில் ஒரு சில குறைகளை வரலாற்று பேராசிரியர்களும் கல்வெட்டு மற்றும் தொல்துறை பேரறிஞர்களும் தீரன் சின்னமலையின் வம்சாவளி பெரியோர்களும் சமூக சான்றோர்களும் அறக்கட்டளை மற்றும் நற்பணி மன்றத்தாரும் பெருந்தன்மையுடன் ஏற்றுக்கொண்டு எங்கள் முயற்சிக்கு பேராதரவு தந்து இந்த கதையோடும் அக்காலத்தோடும் இணைந்து சில மணித்துளிகள் வாழ்ந்து மகிழ இருகரம் கூப்பி வேண்டுகின்றோம். நமது பாரத நாட்டில் பதினேழாம் நூற்றாண்டின் துவக்கத்தில் அந்நியர்கள் காலடி வைக்கத் தொடங்கி தங்கள் நாட்டில் உற்பத்தி செய்யப்படும் பொருட்களை விற்பனை செய்ய குழுக்கள் அமைத்து விற்பனை செய்து வந்தனர். அப்போதைய அரசர்களின் ஒற்றுமையின்மையை தமக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொண்டு நாடாளும் ஆசையில் ஆங்கிலேயர்கள் நம் நாட்டின் பல பகுதிகளையும் தங்களின் ஆதிக்கத்தின் கீழ் கொண்டு வந்தனர். அவர்களின் மேலாண்மையை ஏற்றுக்கொண்ட அரசர்களுக்கு மது, மங்கை, சூது போன்ற பழக்க வழக்கங்களை கற்றுத்தந்து அவர்களை கை பொம்மைகளாக ஆட்டி வைத்தனர். அவர்களின் சர்வாதிகாரத்தை எதிர்த்த மைசூர் பேரரசர் ஹைதர் அலி, இளவரசர் திப்பு சுல்தான், வீரபாண்டிய கட்டபொம்மன், மருது சகோதரர்கள், கொங்கு சிங்கம் தீரன் சின்னமலை போன்றவர்களை அடிபணிய வைக்க பல வழிகளில் முயற்சிகளை மேற்கொண்டும் வெள்ளையரின் குள்ளநரித்தனத்தை ஏற்க மறுத்து தம் தாய் திருநாட்டிற்காக வீரப்போர்கள் பல செய்து தங்களின் இன்னுயிரை துறந்த இந்திய முதல் சுதந்திர போராட்ட முன்னோடிகளின் வரிசையில் உள்ள கொங்கு நாட்டு சிங்கம் தீரன் சின்னமலையின் வாழ்க்கை வரலாற்றை தற்போதைய மக்களும் ரசிக்கும்படியாக எங்கள் முயற்சியின் முதல் படிக்கல்லாக இந்த தீரன் சின்னமலை இசை குறுந்தட்டினை வெளியிடுகின்றோம். முப்பத்தி ஒன்று ஏழு ஆயிரத்தி எட்நூத்தி ஐந்திற்கு பிறகு தீரன் சின்னமலை மற்றும் அவரது சகோதரர்களை பற்றியும் விருப்பாட்சி பாளையக்காரர் திருமலை கோபால நாயக்கர் மற்றும் வெள்ளையனுடன் நடந்த நான்காம் மைசூர் போரில் வீரமரணமடைந்த மாவீரன் திப்பு சுல்தான் போன்றவர்களை பற்றி பாடுவதோ எழுதுவதோ கூடாது என்றும் அவர்கள் மத வெறியர்கள், அதிகார வர்க்கத்தை சார்ந்தவர்கள் என்றெல்லாம் தவறான செய்திகளை பரப்பி வந்த கிழக்கிந்திய கம்பெனி படையினர் நூத்தி ஐம்பது ஆண்டுகள் தீரன் சின்னமலை பற்றிய வரலாற்றையே மறைத்து விட்டனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் இந்தியாவிற்கு சுதந்திரம் கிடைத்த பிறகும் கூட தீரன் சின்னமலையின் வீர வரலாறு முழுமையாக கிடைக்காதபடி செய்துவிட்டனர். அப்படிப்பட்ட நிலையிலும் கூட கொங்கு நாட்டு மக்கள் ஆடு மாடுகளை மேய்க்கும் போதும், வயல்வெளிகளில் வேலை செய்யும் போதும் மற்றும் தங்கள் இல்லங்களிலும் கோவில் விழாக்களிலும் நமது தாய் திருநாட்டிற்காக உயிர் துறந்த தீரன் சின்னமலையின் தியாகம் குறித்து வாய்ப்பாட்டாகவும் கும்மிப்பாட்டாகவும் பாடி வருகின்றனர். இந்த இனிய பாடலை நீங்களும் தான் ஒருமுறை கேட்டு பாருங்களேன்.